ஹைப்பா, குட் மார்னிங். இன்னைக்கு காலையிலேயே தலைக்கு மருதாணி போடலான்னு பிளானு. நேற்று வந்து மிக்ஸ் பண்ணி வைக்க மறந்துட்டேன். சரி, பிளாக் ஹென்னா வேணான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் பிளாக் ஹென்னா வேணாம், மருதாணி தான். ஆனால் மருதாணி மிக்ஸ் பண்ணி போட்டால் வெளியே சத்தமாக இருக்குங்க, உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, கொஞ்சம் சத்தமாகவே பேசுகிறேன். மருதாணி வந்து மருதாணி கூட என்னெல்லாம் போட்டால் நமக்கு ஒரு ஆரஞ்சாக கிடைக்காம ஒரு டார்க் ப்ரௌனில் கிடைக்குன்ற மாதிரி தான் இன்றைக்கி பொருளை எடுத்து வச்சுருக்கேன். ஓரளவு வந்து பிளாக்காக இருக்காது, ப்ரௌனாக இருக்கும், ஆரஞ்சாகவும் இருக்காது. அதை தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க, எது கூட என்னெல்லாம் சேர்த்தா உங்களுக்கு ஆரஞ்சாக இல்லாமல் டார்க் ப்ரௌன் கிடைக்கும்னு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் என்ன சேர்க்கணுமோ அதை சேர்த்துடலாம். செம்பரம்பட்டைங்க, செம்பரம்பட்டை இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொதிக்கட்டும். இது கூட டீத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம், கொதிக்கட்டும். நேச்சுரல் ஹென்னா போடுறோன்னா முடியில் வந்து ஆயில் இருக்கவே கூடாது, அப்போ தான் நமக்கு நல்லாவே ஒட்டும். ஏன்னா போட்டு முடிச்சுட்டு நம்ம ப்ளைன் வாஷ் தான் பண்ணணும். வாங்க, டீ கொதிச்சுக்கிட்டு இருக்கு, பார்ப்போம் என்ன ஆச்சுன்னு. ஓகே, சாரிப்பா, வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரை போட்டேன்ப்பா. சர்க்கரை போட்டுட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சேன்ப்பா. எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு ஃபஸ்ட்டு டிகாஷன் காஃபி தூள் ஃபில்டர் இறக்கணும் இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு டிகாஷன் இறக்குனா அந்த டீ டிகா காஃபி டிகாஷன் வந்து இதில் போட்டிருக்கேன். சர்க்கரை கரையட்டும். இந்த சீடு எதுக்கு போட்டிருக்கேன்னா, இது வந்து கலர் இதுவுமே டார்க் ஆகும். நம்ம வந்து கலர் எவ்வளோ ஒட்டி இருக்குன்றதை இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது கலர் இல்லைன்னா ஆஹா இந்த வாட்டி டார்க்காக ஒட்டாதுன்னு நினச்சிக்கலாம். இது வந்து நல்லா கலராக சேஞ்ச் ஆகும். அதனால தான் எப்போவுமே மருதாணி மிக்ஸ் பண்ணும்போது லெமன் சீடு மட்டும் நான் அப்படியே விட்டுருவேன். இப்போ வந்து இது நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு இந்த கலரில் டார்க்காக இருக்குது பாருங்களேன், இந்த செம்பரம்பட்டையும் இதையும் கொதிச்சு. இப்போ வந்து அடுப்பை நிறுத்திட்டு வடிகட்டிக்கலாம். முன்னாடி ஹேர் பேக் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஹேர் பேக்கில் என்னென்ன இருக்குன்னா, கருஞ்சீரகம், வெந்தயம், நெல்லிக்காய் பொடி, ஐயோ செம்பருத்தி பொடி, பீட்ரூட் பொடி, இது எல்லாமே கலந்து ஒவ்வொரு வாட்டியும் எடுத்து எடுத்து போட வேண்டியிருக்குன்னு எல்லாமே வந்து நான் இது பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு என்னென்ன கலந்துருக்குன்னு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் இந்த பொடி வந்து சேர்த்துக்கலாம். அவுரி பொடி இதில் நான் சேர்க்கலைங்க. இது சேர்த்துட்டு நம்ம இது கூட தான் மருதாணி சேர்க்கணும். இப்போ இது கூட நம்ம தலைக்கு எவ்வளோ மருதாணி தேவையோ அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஃபுல் ஹேருக்குமே போட போகிறேன், அதனால கடாயில் இப்படி சென்டராக இது பண்ணாமல் சுற்றி அந்த இரும்பு கடாயில் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இது வந்து ஒரு கவர் போட்டு இல்லாட்டா மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணும்போதே டார்க் ஆகுது. இதுவே எவ்வளோ நேரம் கழிச்சு நல்லா இன்னுமே வீடியோவில் எனக்கு தெரியுதா தெரியல, நல்லா டார்க்காக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதான்ப்பா இது வந்து மூடி ஓரமாக வச்சிடலாம். ஒன் ஹவர் கழிச்சு தலைக்கு அப்ளை பண்ணி அப்ளை பண்ணிடலாம். மருதாணி கலந்து வச்சு ஒன் ஹவர் ஆச்சுப்பா. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ தலைக்கே அப்ளை பண்ணிடலாம்ப்பா. சூப்பராக அப்ளை பண்ணியாச்சு. ஆரஞ்சாக இருக்குது பாருங்கள். ஹவர்ஸ் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ப்பா. நிறைய வேலை பார்த்தாச்சு. டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நல்லா காஞ்சிருச்சு, தெரியுதா? வாங்க வாஷ் பண்ணிவிட்டு, ப்ளைன் வாஷ் தான், ஷாம்பு போடக்கூடாது. மருதாணி நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நேச்சுரல் மருதாணி போட்டு நமக்கு கலர் வேணும்னா கண்டிப்பாக ப்ளைன் வாஷ் தான் பண்ணணும், ஷாம்பு போடக்கூடாது. வாங்க வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக ப்ளைன் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். கண்டிஷ்னர் கூட போடலை. காய விட்டு தான் நம்ம எப்படி ஒட்டி இருக்குன்னு பார்க்கணும். தெரியுதா? இதெல்லாம் வந்து நேரம் ஆக ஆக கண்டிப்பாக ஆரஞ்சு டார், இந்த லைட் ஆரஞ்சுலேருந்து டார்க் ஆரஞ்சாக மாறும். ஓகே, வெள்ளை முடியை மறைக்கிறதுக்கு மருதாணின்றது நமக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு தான். நானும் இப்போ ஓரளவு ஓகே தான். ஃப்ரண்ட்டில் எல்லாமே ரொம்ப இருந்தது. அதாவது வெள்ளையாக தெரியாமல் ஆரஞ்சுலேயும் கொஞ்சம் டார்க் ஆரஞ்சாக தெரியுது. காஞ்சாதான் எப்படி இருக்குன்னு தெரியும். எப்பவுமே மருதாணி வந்து நேரம் ஆக ஆக தானே கலர் டார்க் ஆகும் ஆரஞ்சுலேருந்து. சரி, காஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பரா மருதாணி போட்டாச்சு. நல்லா ஓரளவு ஆரஞ்சா இல்லாம டார்க்காவே இருக்கு. நீங்களும் கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அவ்வளவுதான்ப்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வந்து கண்டிஷனர் போடல, சீரம் எதுவுமே போடல. கொஞ்சம் ஹேர் வந்து ட்ரையா தான் இருக்கு. நாளைக்கு ஆயில் வச்சுட்டோம்னா நல்லா இருக்கும். நாயில் நாளைக்கு வந்து இன்னுமே டார்க் ப்ரௌன்ல வரும். அப்புறம் வந்து மருதாணின்றது வெள்ளை முடிக்காக மட்டும் இல்லை, எல்லா ஹேருமே போடலாம். ஹேருக்கான ஒரு நல்ல ஒரு பேக் மாதிரி நம்ம மருதாணியை யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. அவ்வளோதான்ப்பா.